வரப்போறார் சிவராஜ் சிங் சௌஹான் வர்றார், கையில குச்சி எடுத்துன்னு வர்றார். அடுத்த பாஜக தலைவர் நட்டா, தர்மேந்திர பிரதான் இல்லையா, சிவராஜ் சிங் சௌஹான் ஆயிடுத்து.
தர்மேந்திர பிரதான் சொன்னீங்களே சார்.
ஜேபி நட்டா இருந்த வரைக்கும் ஜேபி நட்டா பொண்டாட்டிக்கு கிஃப்ட் கொடுத்து, புடவை கொடுத்து, நகையை கொடுத்து, எல்லாத்தையும் கொடுத்து போஸ்டிங் வாங்கிட்டீங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டீங்க. இது தமிழ்நாடு பிஜேபியில என்கிட்ட சொல்றாங்க, நட்டா ஒய்ஃப் வச்சு எல்லாம் காரியத்தை முடிச்சிட்டாங்கப்பா, நட்டா சொல்லிட்டு கைது போடணுமா, சாஃப்ட் மேன் கைது போட்டு விட்டாரு. சிவராஜ் சிங் சௌஹான் அந்த வேலை நடக்காது.
மாமாஜி
மாமாஜி வந்தா கையில குச்சி எடுக்கிறார். மாமாஜியால தான் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி உருப்பட போகுது. மாமாஜி சொல்றான், I know the problem areas அப்படின்னு சொல்லிட்டார் டெல்லியில. மாமாஜி வந்து தமிழ்நாடு பாரதிய கட்சி எம்பிஆர் தான் என்ன, ஜேபி நட்டா கூட தான் எம்பி, ஆமா எம்பி, இவ்வளவு சமயம் எம்பிஆர் இருக்கிறதுனால அகில இந்திய கட்சி தலைவர்.
எம்பியா இருக்காரே சார், ராஜ்யசபா எம்பி
அப்படி பார்த்து ராஜ்நாத் சிங் கூட தான் எம்பிஆர் இருந்து இந்த கட்சி தலைவராக இருந்தார். அது தப்பு கிடையாது.
அப்படின்னா என்ன, சந்தோஷ் ஜி வெளில போறாரா?
கம்ப்ளீட்டா ரீவேம்ப். சந்தோஷி மட்டும் இல்ல, எல்லாம் கம்ப்ளீட். ஏன்னா ஒரு புது தலைவர் வந்தாருன்னா அண்ணாமலைக்கு இப்ப குரு, ஒரு காலத்துல குரு, ஒரு காலத்துல குரு.
அண்ணன் சந்தோஷ் வந்து அண்ணாமலைக்கு குருவாச்சே சார்.
சந்தோஷி மட்டும் இல்ல, ஜெனரல் செக்ரட்டரியா இருக்க அத்தனை பேருமே போறாங்க.
அகில இந்திய பாஜக அமைப்புக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்க போதா?
இருக்கும். ஏன்னா ஒரு தலைவரா மாமாஜி வந்தாருன்னா பழைய தலைவர் வச்சுன்னு பண்றது அவ்வளவு அண்ணாமலையே. அவரு அண்ணாமலை தான் பழைய பேக்கை தலை சுமந்துட்டு வர்றாரு, பழைய டீமை தலை சுமந்துட்டு முதுகுல வந்து இரும்பு கட்டிட்டு ஓடிட்டு இருக்காரு. மாமாஜி அப்படி இல்லை, தூக்கு முதல்ல எல்லாம் மாத்து, யாழை போடும்பாரு. அவர் ஸ்ட்ரிக்ட் மேன். எங்க எம்பியில 25 வருஷம் 20 வருஷம் முதலமைச்சரா இருந்தார், 4 டேர்ம் இருந்தாரு. அவர்கிட்ட போய் நம்ம பலிக்கு வேலை பலிக்குமா? அவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ்ல கெல்லாடி. மோடி சொன்னாராம், Shivraj, I want you to clean up the party, பார்ட்டியை சுத்தம் பண்ணு, எடுத்துக்கோ இந்த போஸ்டர். அவர் மந்திரி பதவியே வேணாங்க, ஆகாது.
சிவராஜ் சிங் சௌஹானுக்கும் மோடிக்கும் ஆகாதே சார்.
இப்ப மோடி வந்து நல்ல ஆளுங்களை தேடி கண்டுபிடிச்சு எடுக்கிறாரு. சிவராஜ் சிங் சௌஹான் விட்டு கொடுக்க முடியாது. கட்சிக்கு ஒரு நல்ல ஒருத்தர் தேவை, நல்ல கட்சியை கட்டுக்கோப்பா கொண்டு போறதுக்கு தேவை. அது மோடி நினைக்கிறார், மாமாஜி விட்டா யார் இருக்காங்க, மாமாஜி கூட நினைக்கிறாங்க. ஆனா மாமாஜி வரது முழுக்க தமிழ்நாட்டுல வந்து பாரதிய ஜனதா கட்சியை குச்சி வச்சு ஸ்கூல் வாத்தியார் மாதிரி டிசிப்ளின் கொண்டு, இப்ப தமிழ்நாடு பாரதிய கட்சியில டிசிப்ளினே கிடையாது. யார் யாருக்கு தடியெடுத்தவங்க தண்டால்காரன், ஆளாளுக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கோயம்புத்தூர்ல பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஒரு பக்கம் திருநெல்வேலியில பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஒரு பக்கம் கன்னியாகுமரியில பாலிடிக்ஸ் பண்றாங்க, ஆளாளுக்கு இப்ப ஊட்டியில பாலிடிக்ஸ் பண்றாங்க. இந்த மாதிரி பாலிடிக்ஸ் பண்ண எப்படி கட்சி வளர்க்க முடியும்? சொல்லிட்டாங்க தமிழிசை, அண்ணாமலையால் தான் தமிழ்நாட்டில் பாஜக தோத்தது, அண்ணாமலையால் தான் கூட்டணி இல்லை.
அதிமுகவோடு பாஜக கூட்டணி இல்லை என்று சொன்னது அண்ணாமலையின் சொந்த கருத்துன்னு தமிழிசை சொல்லியிருக்காங்களே.
அது இன்டைரக்டா இன் பண்றாங்க. சொந்த கருத்துனா நீ தான் இன்ஃபுளுன்ஸ் பண்ண அப்படின்றதுதான் கூட்டணி. ஏங்க, நான் வேலுமணியை ஆதரிக்கிறேன். ஒரு தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவர் சொல்லக்கூடிய வாக்கியமா எஸ்டிபிஐயோட போன அதிமுக தலைவரை ஆதரிக்கிறேன் நீங்க சொன்னீங்கன்னா மோடிக்கு என்ன மரியாதை கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுல? மோடி உங்க தலைவர் இல்லையா? வேலுமணி தான் தலைவரா? வேலுமணி கருத்தை ஆதரிக்கிறீங்களா? வேலுமணி என்ன சொல்றாரு? கண்டபடி பிஜேபி திட்டுறாரு, அண்ணாமலை திட்டுறாரு. அப்ப உங்களுக்கு என்ன பண்றீங்க? கும்பல்ல கோவிந்தா பாட்டு குழி பறிக்க பாக்குறீங்க. இது வந்து அண்ணாமலை மேல டைரக்ட் அட்டாக்.